ஹாய் ஆல் பிக் பாஸ் ரசிகர்களே, ஃபாலோயோல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்க நல்ல. இந்த ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலியோட கேவலத்தை பற்றி நிறைய விஷயங்கள் பார்க்கணும். இருக்கிற குரங்கு பார்த்தா வந்து புதுசாக வேற ஒன்று வந்திருக்குல்ல. ஸோ இந்த இந்த அம்மாவோட அழகெல்லாம் ஏற்கனவே ரசிச்சவங்க தானே இவங்க. ஏற்கனவே சோஷியல் மீடியால உள்ள வந்து துணிவே சக்தின்னு தான் பாடுவாங்க, வேற என்ன பண்ணுவாங்க? இது இதுக்கு தேவைதான் இந்த ரியாக்கு. ஆஹ் லாடு லபக்குதாஸ்ன்னு சொல்லிச்சு பார்வதி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் லைவா. என்னன்னா அதே மாதிரி அவங்க அக்கா வந்து என்கரேஜ் பண்ண மாதிரி பேசுது. கமருதீன் அக்கா வந்து இந்த அம்மாவை பண்ண இதெல்லாம் நீ வந்து பெருமை சேர்த்து வை, நீ பெருமை சேர்த்து வை, ஆனா எல்லாம் கொஞ்சம் பொறுமையா பார்த்து ப- நடந்துக்குங்க அப்பெல்லாம் ஒண்ணுமே சொல்லல. உன்னோட கேவலம் தான் சோஷியல் மீடியாவே சிரிக்குது. நீ எல்லாத்தையும் ரொம்ப அழகா மெயின்டைன் பண்ற. அதுக்கு உங்க அம்மா வந்து வெளியிலேயே கொஸ்டின் ஆன்சர் பண்றதும், இன்ஸ்டாகிராம்ல ஹார்ட் பிக்சர்ஸ்க்கு ரியாக்ட் பண்றதும், இதெல்லாம் ஒரு இதுதான் கண்டென்ட்டே உனக்கு வாழ்க்கையே அதுதான். இந்த மாதிரிலாம் பண்ணி தான் நீ வெளியிலேயே வந்து சம்பாதிச்சு தெரிஞ்சுட்டு இருக்க. உள்ள வந்து வந்து இதுல வேற அவங்க அக்காவை பத்தி பேசினாலும் அநியாயம். அவங்க வந்து பார்வதி வேண்டான்னு சொன்னாங்க, ஆனா அதையே வந்து பார்த்து ஒரு அளவோட எல்லாத்தையும் நடந்துக்கோன்னு சொல்லிச்சான். அப்படிலாம் சொல்லவே இல்லை அவங்க அக்கா. அதெல்லாம் நம்மளும் பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த அம்மாவோட வண்டவாளத்தெல்லாம் தண்டவாளம் ஏற்கனவே ஏத்திட்டு தான் நீ பிக் பாஸ்ல வந்து வேற லெவல்ல ஏத்திட்டு போற, நார்மலைஸ் பண்ண பாக்குற. இந்த மாதிரிலாம் வந்து நீ அதான் எல்லாரும் உன்னை என்ன டேஷ் பிடிச்சி அலைறன்னா எல்லாரும் ட்ரால் பண்றாங்க. அதை நீ இப்ப நார்மலைஸ் பண்ணா அடுத்து வர கண்டஸ்டன்ட் இதே மாதிரி வந்தாங்கன்னா, இல்ல திவாகர் தான் ரொம்ப லட்சணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அது ஏற்கனவே அது அது ஒரு லூசுன்னு தான் அது வெளில அமிச்சாங்க. அதை வந்து கொஞ்சம் இருக்கு உள்ள வந்தோம். அப்புறமா வந்து இருக்கிறவங்க எல்லார பத்தியும் ஒரு கணிப்பு. சபரி வந்து இவளை பார்த்துட்டே இருக்கிறது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கேமராவே அவன் தான் அப்படின்னு சபரியை சொல்றது. நீ தான் யாரெல்லாம் பாக்கணுமோ பாத்துக்கினே இருக்கிற உள்ள உன்னதான் உலகமே பாக்குது. நீ என்னத்தெல்லாம் பாக்குற, நீ என்னத்தெல்லாம் காமிக்கிற எல்லாம் தான் எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி ரொம்ப வந்து பதட்டப்படுற ஆளு வினோதா. நல்லா தின்னுட்டு தின்னுட்டு தூங்குற உனக்கு எல்லாரையும் பத்தி பேசதான் வரும் வண்டி வண்டியா. சுபிக்ஷா ஆவாத கேஸா, எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு சுயநல மூட்டை. ஓகே, அதுக்கு கனி எல்லாம் செட் ஆகாது, கிரே சைடு இருக்கிறாளாம். விக்ரம் விக்கல் சும்மா இவளோட ஸ்டஃபுக்காக தான் பழகுறாங்களாம். அதே மாதிரி அரோரா ஃபுல்லா வேற எதுவுமே கிடையாது, மொத்த மொத்த வெஞ்சன்ஸும் இவள் இந்த அம்மாவோட ஃபீலிங்ஸ் வச்சு விளையாடுறவா அரோராவா. அப்புறம் திவ்யா வந்து ஊர் கிழவியா, யார் இந்த கிழவி சொல்லுது, இந்த குளம் கோழி குஞ்சு தலைவி தலை ஒன்று வந்திருக்குது அவங்க அம்மா எல்லாம் பார்த்து பார்த்து இப்ப கவனிக்கிறது திவ்யா தான். அது வந்து ஊர் கிழவியா. இந்த அம்மா அது கொஞ்சம் விட்டோன்னே பார்வதியோட மொத்த வண்டவாளம் வெளில வருது பாருங்க. எல்லாத்துக்கும் செல்ஃப் டப்பாங்க. அதாவது அவங்க ஹஸ்பண்டை ஒதுக்கி வச்சு பேசிட்டு ஐயப்பனை விட்டுரு, ஐயப்பனோட நல்லதை மட்டும் எடுத்துக்கோ, கெட்டதெல்லாம் எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு எது நல்லது கண்ணிங்க பேசுறது, மத்தவங்களுக்கு பிளான் பண்றது, இதெல்லாம். அதுவும் அவங்க வீட்டு பசங்க எல்லாம் பேரன் பேத்தியெல்லாம் வந்து இந்த அம்மாவோட பிரேவ்னஸை பார்த்து நிறைய கத்துக்கிறாங்களாம். ஆமா ஆமா நல்லாவே நிறைய கத்துக்கிற மாதிரி தான் ஆடுது தயத்தக்கான்னு எல்லாத்தையும். என்னத்த சொல்றது, நமக்கும் வாயில வண்டி வண்டியா வருது, உனக்கு மட்டும் தான் வருமா பார்வதி? அந்த ரியா தியாகராஜனை பத்தி பேசும்போது இந்த அம்மா வாயில வண்டி வண்டியா வருதான். இவ பெரிய இவன் நினைச்சா அவகிட்ட இருந்து வெளியில இருக்கிற எல்லா விஷயத்தையும் நான் கறந்துட்டேன் பாத்தீங்களா. நான் வீடியோல தான் சொன்னேன், இது லூசு போய் எல்லாத்தையும் வந்து சொல்லிச்சு. அரோராக்கு சப்போர்ட்டா போறதை விட்டுட்டு இவளுக்கு வந்து டிப்ஸ் கொடுத்துட்டு வந்துச்சு. யார் வின் அரோராக்கு சொல்லிட்டு எக்கேடா கெட்டு போதுன்னு இந்த பார்வதி விட்டு தொலை வேண்டியதானே. அது மாதிரி எல்லா அதாவது வந்து எல்லாத்துலயும் சரஸ்வதி வச்சுக்கோ, யாரு பார்வதியோட அம்மா பேரு அந்த மாதிரி திவ்யா ஆகாது, ஃபுல் நெகட்டிவ். அதுக்கப்புறமா வந்து எல்லார பத்தியும் எல்லாரும் கமெண்ட்டும் கொடுத்துட்டாங்க. இந்த அம்மா தேவையானது நாலு பேர் தான். அந்த மாதிரி சாண்ட்ரா, அமித், அதுக்கப்புறம் கமருதீன், வினோத். வினோத்லயும் அதில் பதட்டப்படுறாள், பரவாயில்ல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க அந்த அம்மா. அது வந்து எல்லாத்துலயும் அந்த லேடி செல்ஃப் டப்பா வேற அவங்க அம்மா. இது மாதிரி சொல்றாங்க ஜான்சி ராணியா நீ நினைச்சுக்கோ ஒண்ணு அப்படின்றாங்க.
அவங்க அம்மா.
ஜான்சி ராணியா இந்த அம்மா என்ன பண்ணி கிழிச்சாங்க தெரியல. திவ்யா அன்னைக்கு வந்து அந்த சத்தம் போடாம வந்து பிக் பாஸ் சத்தம் போடலன்னா ரெண்டும் ஒன்னா தூங்கி பெரிய சகாப்தம் ஏற்படுத்திருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருந்த ஒரே பேரண்ட் நீ தான் இல்ல, உன் பொண்ணு அதோட நிறைய வந்து ரெக்கார்ட் பிரேக் பண்ணிருக்கு. பார்வதியோட கேவலமான ஃபீலிங்ஸுக்கு இந்த அம்மா வந்து மரியாதை கொடுக்குறாங்களா சரஸ்வதி அம்மா, கேட்டுக்கோங்க. நல்ல ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி.